ஜாதகம் பார்க்க போன இடத்தில்தான் அவளை முதன் முதலில் பார்த்தேன். அவளும் ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறாள் என்று தான் நினைத்தேன். அம்மா ரஞ்சனி, சித்த அந்த புஸ்தகத்தை எடுத்துக் கொடுமா என்று ஜோசியர் கோதண்ட பெருமாள் சொல்லவும், இதோ வரேன்பா என்று அவள் பதில் சொன்னாள். ஜோசியரின் பெண்ணா? வாவ்! காதலுக்குத்தான் கண்ணில்லை என்று நினைத்தேன். கடவுளுக்கும் இல்லை போலிருக்கு. இவள் மாதிரி ஒரு அழகி பிறக்க வேண்டிய வீடா இது? அதுவும் இந்த ஜோசியர் கோதண்ட பெருமாளுக்கு அநியாயம் என்று மனது சொன்னது. ரஞ்சனி பேரைப் போலவே கவர்ச்சியாக இருந்தாள். இப்படி ஒரு ரோஜா வர்ணம் கலந்த வெண்மை பாரசீக பெண்களிடம்தான் பார்க்க முடியும். பன்னீர் ரோஜா பூவைப் போல பளபளத்தாள். தீர்க்கமான அங்கங்கள் எல்லாமே அளவெடுத்து செய்தது போல் இருந்தன. நடுத்தர குடும்பத்து பெண்களைப் போலவே எளிதான ஆடை உடுத்தியிருந்தாள். இம்மியளவு கூட தேகம் பிறர் கண்களுக்கு தெரியக்கூடாது என்பதில் அவளுக்கு இருந்த உறுதியை அவள் ஆடைகள் சொல்லின. அது மேலும் அழகூட்டியது. என் கண்கள் அவளை விட்டு நீங்கவே இல்லை. காதலுக்கு முகமும் கண்களும் இதழ்களும் போதுமே, வேறு என்ன வேண்டும்? அப்பா, என்ன கண்கள்! பார்த்த மாத்திரத்திலேயே இதயத்தை கீறி கிழிக்கும் போல இருந்தது. அவள் உதடுகள் என் உடம்புக்கு தீ வைத்தன. எனக்குள் இருந்த பணக்காரத்தனம் என் ஹார்மோன்களை மேலும் தூண்டிவிட எந்த வகையிலாவது ரஞ்சனியை அடைவது என்று தீர்மானித்து விட்டேன். மனது அப்படி அலைப்பாய்ந்தது. என்னுள் இருந்த ஹார்மோன்கள் முட்டி மோதின. நான் சென்னையின் பிரபல தொழிலதிபர் ரகுவரன். என்னை தெரியாது என்றால் நீங்கள் பவர் வட்டத்துக்குள் இல்லை என்று அர்த்தம். ஐம்பது வயதில் இப்படி ஒரு பேரை சம்பாதித்த வெகு சிலர்களில் நானும் ஒருவன். அழகான மனைவி, இரண்டு குழந்தைகள், கார், பங்களா என்ற வசதியான வாழ்க்கை. இருந்தாலும் மிதமிஞ்சிய பணம் தரும் அத்தனை பலவீனங்களும் எனக்கு இருந்தன. மது, இளம் பெண்கள், ஆன்லைன் ரம்மி என்று சகலமும் எனக்கு மிகவும் பிடிக்கும். அனைத்திலும் எல்லை தாண்டுவதில் எனக்கு ஒரு கிக் உண்டு. இப்படி இருந்த என் வாழ்வில் ஒரு குறை, என் மகன். நான் சம்பாதித்த பிறகு எனக்கு வந்த சில பழக்கங்கள் அவனுக்கு அதற்கு முன்னாலேயே வந்துவிட்டன. அவன் உருப்படுவானா என்ற என் நெடுநாளைய சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காகத்தான் மறைமலை அடிகள் நகர் ஜோசியரிடம் விஜயம். அதுவும் இது எதுவும் தெரியாத என் மனைவியின் கட்டாயத்தின் பேரில். இந்த கோதண்ட பெருமாள் ஜோசியர் மட்டுமல்ல, ஒரு புகழ்பெற்ற மாந்திரிகரும் கூட என்று என் மனைவி சாவித்திரியின் அண்ணன் தொச்சு கொடுத்திருந்த சர்டிபிகேட் தான் நான் இவரிடம் வந்த முக்கிய காரணம். ரஞ்சனி கொடுத்த அந்த புக்கை சற்று நேரம் புரட்டிய கோதண்ட பெருமாள் என்னை நிமிர்ந்து பார்த்தார்.
நான் ஏதோ பணத்துக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்கோ ரகுவரன் சார். உங்க பையன் ஜாதகப்படி அவன் வாழ்க்கையில நிறைய சிக்கல்கள் இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது ஒரு ஆரம்பம்தான். இனிமே போக போக அவனோட நடவடிக்கை மோசமாத்தான் போகும். அவனால உங்க மன நிம்மதியும் கெடும். சில சமயங்கள்ல குறிப்பா அவனோட ஸ்கூல் வட்டாரத்துல நீங்க அவமானப்படவும் கூட செய்யலாம். நான் எதுவும் சொல்ல வாயெடுப்பதற்கு முன்னால் என் மனைவி முந்திக் கொண்டாள். மாமா, நீங்க சொல்றதை கேட்டா எனக்கு வயத்த கலக்கிறது. ஐயோ, இந்த ஆண்டவன் இப்படியா சோதிக்கணும் எங்களை? இவர் பேருக்கும் புகழுக்கும் எங்க வயத்துல இப்படி ஒண்ணு வந்து பிறந்திருக்கே, இதுக்கு வேற பரிகாரமே இல்லையா என்று நீண்ட புலம்பலை விட்டாள். இருக்கு மாமி, ஒரு ஹோமம் பண்ணாக்க சரியாயிடும். அதோட நீங்க ஒரு மண்டலம் விரதம் இருந்து பக்கத்துல எதுவும் கோயில் இருந்தா அங்க போய் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யணும். குறிப்பா இந்த நாள்ல ஆத்துல வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்கப்படாது. உங்க ஆத்துக்காரர் கூட சேர்க்கையும் கூடாது. புரிஞ்சுதோ? நீங்க சரின்னு சொன்னா வர வெள்ளிக்கிழமை ஹோமம் வச்சுக்கலாம். நானே பண்ணித்தரேன். எனக்கு புரோகிதமும் தெரியும். இதெல்லாம் கண்ணு கண்ணு வச்சாப்புல செஞ்சுடணும். வேற யாரையும் அழைக்கப்படாது என்றார். அதுக்கு என்ன மாமா, பேஷா பண்ணி வைங்கோ, எங்களுக்கும் அலைச்சல் மிச்சம். எவ்வளோ ஆகும்னு சொன்னாக்கா நாங்க தந்துடுறோம். நீங்களே எல்லா ஏற்பாடும் பண்ணிடுங்கோ என்று பட்டென ஒத்துக்கொண்டாள். நான் ஹோமத்துக்கு வேண்டப்பட்டதையெல்லாம் ஒரு லிஸ்ட்ல போட்டு என் பொண்ணுகிட்ட கொடுத்து விடுறேன். நீங்க என்ன பண்றேள், பணத்தை அவகிட்டயே குடுத்துருங்கோ என்று கோதண்ட பெருமாள் சொன்னது பாதிதான் என் காதில் விழுந்தது. ரஞ்சனி என் வீட்டுக்கு வரப்போறாளா? வாவ், பழம் நழுவி பால்ல விழப்போறதா? இதை விடவும் வேற நல்ல சான்ஸ் கிடைக்காது என்று என் மனம் அசை போட்டு ஆட்டம் போட ஆரம்பித்து விட்டது. அப்ப நாங்க கிளம்புறோம் மாமோ, இந்தாங்கோ எங்க வீட்டு அட்ரஸ், நாளைக்கு உங்க பொண்ணை எதிர்பார்த்துட்டு இருப்போம் என்று அவரிடம் இரண்டாயிரம் ரூபாயை எண்ணி அட்வான்ஸ் ஆகவும் அட்ரஸ் எழுதிய காகிதத்தையும் கொடுத்தாள். அந்த சமயத்தில்தான் அந்த சம்பவம் நடந்தது. அப்பா, நான் காலேஜ் கிளம்புறேன் என்று கொஞ்சியபடியே ரஞ்சனி வந்தாள். இப்போது வேறு உடை மாற்றி இருந்தாள். மாடர்ன் ட்ரெஸ்ஸில் ஹைரைஸ் ஜீன்ஸில் பிரேமலு படத்தில் வரும் மமிதா பைஜு போலவே அம்சமாக இருந்தாள். அவள் தோள்களில் முயல்குட்டி ஒன்று எட்டி பார்ப்பது போல ஒரு பேக். எங்கம்மா உன் காலேஜ் என்று என் மனைவி கேட்டாள். மவுண்ட் ரோட்ல உள்ள ஒரு பிற பிரபல காலேஜ் பெயரை சொன்னாள் ரஞ்சனி. ஒன்னு பண்ணு, நீ எங்களோட கிளம்பி வா, எங்க வீட்டை போற வழியில காட்டிடுறேன். அப்புறம் எங்க டிரைவர் உன்னை காலேஜில் டிராப் பண்ணுவான், சரியா? சரி என்று தலையாட்டிய ரஞ்சனி காரில் முன்பக்கம் உட்கார போனாள்.
எங்களோடே உட்கார் ரஞ்சனி, பெரிய கார் தானே, இடம் இருக்கு என்ற என் மனைவிக்கு நான் மானசீகமாக நன்றி சொன்னேன். அவ்வளவு பெரிய காரை வாங்கியதற்கு அன்றைக்குத்தான் மகிழ்ந்தேன். என் மனைவி நடுவில் உட்கார நான் ஒரு ஓரமும் ரஞ்சனி ஒரு ஓரமும் உட்கார்ந்தோம். மறைமலை அடிகள் நகரில் இருந்து எப்படியும் ஒரு மணி நேர பிரயாணம். என் மனம் குதூகலித்தது. காரை நிறைத்தது ரஞ்சனியின் வாசனை. முதன் முறையாய் உலகில் உள்ள அனைத்து ஜோசியங்களுக்கும் நன்றி சொன்னேன். எனக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று பூரித்தேன். ரஞ்சனியின் இளமையின் வாசம் என் நாசியில் நுழைந்து தொண்டை வழியாக இதயத்தில் ஒரு சூடான அமிலம் போல இறங்கியது. ஆசையில் தகித்துக் கொண்டிருந்த என் தேகம் ரஞ்சனி ரஞ்சனி என்று அரற்றியது போல கேட்டது. என் செய்கையின் பின்விளைவு பற்றியெல்லாம் யோசிக்காமல் நான் என் வலது கையை தூக்கி சீட்டின் பின்பக்கம் போட்டேன். என் மனைவியை தாண்டி ரஞ்சனியின் கழுத்து முதுகு வரை என் கை போனது. சினிமாக்களைப் போலவே டிரைவர் அந்த சமயத்தில் ஒரு பிரேக் போட்டான். சற்றே முன்பக்கம் மூவரும் சரிந்தோம். என் கைகள் ரஞ்சனியின் முதுகு பிரதேசத்தை அளவெடுத்தது. சாரி என்றேன். It's okay uncle என்றாள் அவள். என் மனைவி இதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. அதற்கப்புறமும் நான் என் கையை பின் சீட்டில் இருந்து எடுக்கவே இல்லை என்பதை ரஞ்சனி ஓரக்கண்ணால் கவனித்து விட்டாள் என்பது எனக்கு ஓரிரண்டு நிமிடத்தில் புரிந்தது. தகிக்கும் உடம்போடு வெளியே பார்த்து கொண்டு வந்த என் வலது கையில் மீண்டும் ஒரு பஞ்சு பொதி ஒற்றியது. திரும்பி பார்த்தேன். என் கையில் அவள் முதுகுபடும்படியாக ரஞ்சனி சௌகரியமாக சாய்ந்து உட்கார்ந்திருந்தாள். என்னை பார்க்காவிட்டாலும் அவள் இதழ்களில் ஒரு புன்னகை இழையோடியதை நான் பார்த்து விட்டேன். ஒரு பிரமிப்பு என்னை சூழ்ந்தது. இது எப்படி சாத்தியமா என்று என்னை நானே கிள்ளிக் கொண்டேன். அப்போது என் சந்தேகத்தை போக்கும்படியாக சட்டென்று திரும்பி ரஞ்சனி என்னை ஓரக்கண்ணால் பார்த்தாள். எனக்கு மயக்கம் வராத குறைதான். என்ன ஒரு பார்வை! ஆயிரம் ஆயிரம் செய்தி சொல்லியது அந்த பார்வை. என் அதிர்ஷ்டத்தை வியந்து கொண்டேன். இல்லை இல்லை, இது என் பணமாக கூட இருக்கலாம். பணக்காரனாக இருப்பதும் ஒரு சௌகரியம்தானே. அப்புறம் சட்டென்று பார்வை திருப்பி நேரே பார்க்க ஆரம்பித்து விட்டாள். நானும் என் கையை இழுத்து கொண்டேன். ஒரு மணி நேரத்தில் நாங்கள் மயிலாப்பூர் அடைந்தோம். ரஞ்சனிக்கு என் வீட்டை காண்பித்தோம். காஃபி டீ எதுவும் குடிக்கிறியாமா என்று அன்புடன் விசாரித்த என் மனைவியிடம் வேண்டாம் ஆண்டி என்றாள். ஏன்னா டிரைவர்கிட்ட சொல்லுங்கோ இவளை டிராப் பண்ண சொல்லி. வேண்டாம் சாவித்ரி, எனக்கு நம்ம சந்தானம் ஆடிட்டர் கிட்ட ஒரு வேலை இருக்கு. எப்படியும் ஸ்பென்சர் கிட்ட போகணும். இவளை நானே டிராப் பண்ணிடுறேன் சரிண்ணா, போலாமா ரஞ்சினி என்று கேட்டபடியே அவளை பார்த்தேன். அவள் கண்களில் குறும்பு கொப்பளித்தது. அதில் வேறு அர்த்தமும் ஒளிந்திருந்தது என்று பிற்பாடு தெரிந்து கொண்டேன். இந்த தடவை காரில் முன் சீட்டில் அமர்ந்தாள். சற்று தள்ளி ஜன்னலோரம். கார் வீட்டை விட்டு வெளியே வந்ததும் என் பக்கமாக சாய்ந்து சரிந்தாள். சாரி என்றேன். எதுக்கா என்றாள் வெடுக்கென்று. என்ன தொட்டதுக்கா, இல்ல இப்ப தொட போறதுக்கா? நான் அவளை பார்த்தேன். உடனே நான் விற்பனைக்குன்னுலாம் நினைச்சிடாதீங்க. உங்களை பார்த்ததும் உங்க வசதியெல்லாம் பார்த்ததுமே எனக்குள்ள ஏதோ ஒரு மாத்தம். அதோட உங்களை பார்த்தா ஐம்பது வயசு மாதிரிலாம் தெரியலையே என்றாள். வயதை குத்தி காட்டுகிறார்களே என்கிற சிறிய வருத்தம் இருந்தாலும் நான் ஒண்ணுமே நினைக்கல, என்னோட அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். எங்க போலாம்? காலேஜுக்கா இல்ல வேற எங்கேயாவதா? இன்னைக்கு காலேஜ் தான், நாளைக்கு லிஸ்ட் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வருவேன்ல, அப்ப சொல்றேன் எங்க போலாம்னு. இல்ல வேண்டான்னு நான் முடிவு எடுத்தாலும் நீங்க கோவப்படக்கூடாது, சரியா என்று படபடத்தாள். It's okay, I understand, I am a gentleman என்று மனதார புழுகினேன். அப்புறம் அவளை விட்டுவிட்டு நிஜமாகவே ஆடிட்டர் சந்தானத்தை பார்க்க போனேன். அப்புறம் அந்த நாள் எப்படி கழிச்சேன்னு எனக்கே தெரியல. மறுநாள் எப்ப விடியும், எப்ப ரஞ்சனி வருவான்னு மனதுக்குள்ள ஒரு போராட்டம். அவசர அவசரமா எழுந்து டீக்காக ட்ரெஸ் செய்து காத்திருந்தேன். சரியாக எட்டு மணிக்கு ரஞ்சனி வந்தாள். நன்றாக உடுத்தி பளிச்சென்று இருந்தாள். என் மனைவியிடம், ஆண்டி இந்தாங்க லிஸ்ட் என்றாள். என்னிடம் ஹலோ அங்கிள் என்றாள். ஒரு காஃபி குடித்தாள். சரி கிளம்புறேன் என்று சொன்னபோது, ஏன்னா டிரைவர் இன்னைக்கு லீவு, நீங்க சித்த விட்டு வாங்களே என்றாள் சாவித்ரி. டிரைவரை லீவ் எடுத்துக்க சொன்னதே நான் தானே. ரஞ்சனி இதழில் ஒரு பெரிய புன்னகை. மீண்டும் ரஞ்சனியுடன் கார் பயணம். அவள் காலேஜ் நோக்கி வண்டியை திருப்ப எத்தனித்த போது, மகாபலிபுரம் போயிட்டு சாயந்தரத்துக்குள்ள போயிட முடியுமா என்று கேட்டாள் ரஞ்சனி. எனக்கு சிலிர்த்தது. அவளை இடை பற்றி என்னிடம் இழுத்தேன். ஒரு மெல்லிய துணியைப் போல் என் மீது அவள் படர்ந்தாள். அப்புறம் நாங்கள் மகாபலிபுரம் போனதோ அங்கே நடந்ததோ ரொம்ப பர்சனல், நீங்க கேட்க மாட்டீங்க, விரும்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சாயங்காலம் அவளை அவள் வீடு அருகே டிராப் செய்துவிட்டு என் வீட்டுக்கு வந்தபோது மணி மாலை ஏழு. மனதிற்குள் அத்தனை சந்தோஷம். இதில் எனக்கு ஒரு பையன் இருப்பதோ, அவன் சரியாக படிக்காததோ, ஊதாரியாக இருப்பதோ எல்லாம் இரண்டு நாளில் நடந்த ஹோமத்தில்தான் ஞாபகத்துக்கே வந்தது. பேசியது போலவே கோதண்ட பெருமாள் தான் செய்து வைத்தார். நன்றாக நடந்த அந்த ஹோமத்தின் முடிவில் தட்சிணை தரும்போது என்ன நினைத்தேனோ, ஒரு ஐநூறு ரூபாய் கட்டு ஒன்றை தட்டில் வைத்தேன். சட்டென்று என்னை நிமிர்ந்து பார்த்தார் கோதண்ட பெருமாள். அவர் கண்களில் என்ன உணர்ச்சி என்று என்னால் அப்போது புரிந்து கொள்ள முடியவில்லை. ரொம்ப thanks sir, Ranjani கல்யாணத்துக்கு உபயோகமா இருக்கும் என்று சொன்னார்.
பரவாயில்ல கோதண்ட பெருமாள், அந்த சந்தர்ப்பத்துல இன்னும் கூட நம்ம செய்யலாம் என்றேன். பிறகு அவர் சாவித்திரியிடம் அந்த நாற்பது நாள் விரதம் பற்றி ஏதோ விளக்கி சொல்ல ஆரம்பித்தார். அதற்குள் ஒரு போன் வரவே நான் வெளியே சென்று விட்டேன். நாட்கள் பறந்தன. நான் கிட்டத்தட்ட ரஞ்சனியை மறந்தே போனேன். அப்புறம் ஒரு இரண்டு வாரங்கள் கழித்து அந்த மாற்றங்கள் என்னுள் ஆரம்பித்தன. ஒரு நாள் காலை எழுந்து கண்ணாடியை பார்த்தேன். கன்னம் சற்று வாடினாற் போல இருந்தது. உடலில் ஒருவித சோர்வு. அப்படியும் அன்று கிளையண்ட் மீட்டிங் இருந்ததால் சென்று விட்டேன். மாலையில் சோர்வு அதிகமாக என் குடும்ப டாக்டரிடம் சென்றேன். என்னை பார்த்த அவர் மலைத்து போனார். என்ன ரகுவரன், எனி ப்ராப்ளம்? இப்படி அழைச்சு போயிட்டீங்க? வாங்க வெயிட் பார்க்கலாம் என்றார். வெயிட் பார்த்ததில் ஏழு கிலோ தடாலென நான் இறங்கி இருந்தது தெரிய வந்தது. டாக்டர் நிறைய டெஸ்டுகள் எல்லாம் எழுதி கொடுத்தார். மருந்துகளும் கொடுத்தார். வீட்டுக்கு வந்து சாவித்திரியிடம் சொன்னேன். ஒன்னும் இருக்காதுங்க, எல்லாம் திருஷ்டி தான், சரியா போயிடும். ஒரு வாரம் ரெஸ்ட் எடுங்க வீட்டுல, ஆபீஸ்லாம் போ வேண்டாம் என்றாள். அவள் சொன்னதுதான் சரியாக பட்டது எனக்கும். கண்மூடி தூங்கி போனேன். மறுநாள் சோர்வு இன்னும் அதிகமாயிருந்தது. மருந்து சாப்பிட்டும் பலனில்லை. சாப்பாடு சாப்பிடவே பிடிக்கவில்லை. நாள் முழுக்க தூங்கியபடியே இருந்தேன். அப்புறம் இரண்டொரு நாட்கள் அது போலவே இருந்ததால் எனக்கு நாள் கிழமை எல்லாம் மறந்தது. எப்போது விழிக்கிறேன், எப்போது தூங்குகிறேன் என்பதே புரியாமல் போச்சு. அப்படி திடீரென்று விழித்த ஒரு வேளையில்தான் ரஞ்சனியிடமிருந்து போன் வந்தது. சாவித்ரி பக்கத்தில் இல்லை. மிகவும் சிரமப்பட்டு ஹலோ என்றேன். ஐயோ, இவ வேற இப்ப கூப்பிடுறாளே என என் உடல்நிலையை எண்ணி நொந்தேன். மனதில் எந்த ஒரு கிளுகிழுப்பும் இல்லை. அங்கிள், நான் ரஞ்சினி. சொல்லுமா, how are you? எனக்கு கொஞ்சம் உடம்பே சரியில்லை. அது தெரிஞ்சுதான் அங்கிள் கால் பண்ணேன். அன்னைக்கு நம்ம மகாபலிபுரம் போனதை யாரோ அப்பாக்கு போட்டு கொடுத்துட்டாங்க. அப்பாக்கு உங்க மேல செம்ம கோவம். இந்த ஹோமம் முடியட்டும் அவரை கவனிச்சுக்கிறேன்னு சொன்னாரு. அப்புறம் ஹோமம் நடந்த அன்னைக்கு வீட்டுக்கு வந்து நீங்க தந்த அந்த ஐம்பதாயிரத்தை என் முகத்திலேயே விட்டு எறிஞ்சாரு. உனக்கு அவன் தந்த விலைன்னு சொல்லி பைத்தியம் மாதிரி வேற சிரிச்சாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னும் தருவானாம், இருந்தா தானே தருவான்னு சொல்லி சிரிச்சாரு. எனக்கு அப்போ அது புரியல. அப்புறம் நேத்து உங்க ஒய்ஃப் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்தது. அப்பதான் அவர் செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சுது. நம்ம விஷயம் உங்க ஒய்ஃபுக்கும் தெரியும் போல. அப்பா சொல்லிட்டாரு. உங்க பெட்ரூம் கண்ணாடி இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு மந்திரிச்சு வச்ச தாயத்தை வைக்க சொல்லி உங்க ஒய்ஃப் கிட்ட எங்க அப்பா கொடுத்துருக்கிறாரு.
அதனால தான் உங்க உடம்புக்கு இந்த பேர் தெரியாத வியாதியெல்லாம். நீங்க அதை தூரம் எடுத்து போட்டுடுங்க, இல்லைன்னா செத்துடுவீங்க என்று சொன்ன ரஞ்சனியின் வார்த்தைகளை கேட்டு எனக்குள் பயங்கரமான ஒரு பீதி பரவியது. சரி, நான் அப்படியே சேரேன், அப்புறம் ஃபோன் பண்றேன் என்று சொல்லி காலை கட் செய்துவிட்டு எழுந்து நிற்க முயற்சித்தேன். அசதி, சோர்வு ரொம்பவே அதிகமாயிருந்தது. எப்படியோ சமாளித்து கண்ணாடி அருகே சென்ற எனக்கு ஒரு அதிர்ச்சி. கண்ணாடியில் தெரிந்த ரகுவரனை பார்த்து ஒரு எலும்புக்கூடுக்கு தோல் போர்த்தி விட்டா மாதிரி இருந்தேன். உள்ளுக்குள் ஒரு கோபம். கையை கண்ணாடிக்கு பின்னால் செலுத்தி அந்த தாயத்தை எடுத்தேன். அதை தூக்கி ஜன்னல் வழியாக எரிய போன போதுதான் எனக்கு அந்த எண்ணம் சடக்கென்று தோன்றியது. நேராக அந்த தாயத்தை எடுத்துக்கொண்டு ஜோசியர் வீட்டுக்கு போனேன். அங்கே ஜோசியர் வீட்டில் இல்லை. ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கட்டுமா என கேட்டு ஜோசியரின் வீட்டு கட்டில் மெத்தையின் அடியில் அந்த தாயத்தை சொருகிவிட்டு கூலாக காரை கிளப்பிக் கொண்டு வீடு வந்தடைந்தேன். புத்துணர்வாக உணர்ந்தேன். போனை எடுத்தேன். ரஞ்சனியை அழைத்தேன்.